வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் சூர்யா குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு இடத்துல உட்காந்து ஜாலியாக அவங்க பாட்டுக்கு ஃபோன் பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மகாலட்சுமி வராங்க. இங்கே இருந்தது போதும், வாங்க இன்னொரு இடத்துக்குன்றாங்க. வேறு எங்கே கூப்பிட்ற சொல்லும்போது வாங்கலன்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு டைனிங் டேபிள் வச்சுட்டு அங்கே சாப்பிட்றதுக்கெல்லாம் வச்சுருக்குது. இங்கே வந்து உட்காடுறாங்க. வந்து உட்காந்தோடனே என்ன அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்னு சொன்னோன்னே, ஆமாம் சிறுதானியத்தில் தாத்தாவுக்கு சத்தான ஆகாரங்க டாக்டர்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால் அதை சாப்பிடணும் தாத்தா, அப்போ தான் அவர் ஆரோக்கியமாக இருப்பார், சந்தோஷமாக இருப்பார், அதனால தான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், இதை சூர்யா சொல்லி தான் நான் செஞ்சுருக்கேன் சொல்லும். பரவாயில்லையே, இதெல்லாம் நீ எப்படிம்மா தெரிஞ்சு செஞ்சேன்னும் போது மகாலட்சுமி சொல்கிறாங்க, அம்மா செய்வாங்க அதை பார்த்து தெரிஞ்சுட்டு செஞ்சேன், அவர் தான் இதெல்லாம் செய்ய சொன்னாருன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் கூட சின்ன வயசில் ரொம்ப நல்லாயிருக்குமா சாப்பிட்ருக்கேன், எங்கள் அம்மா கூட எனக்கு இது மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்கன்ட்டு தாத்தாவும் சந்தோஷமாக சாப்பிட்றாரு. இது எப்படி சாப்பிட்றது, மனுஷன் சாப்பிடுவானா, மாடு மிருகம்லாம் சாப்பிட்றதெல்லாம் நம்மளுக்கு பண்ணி போடுறாங்கன்னுட்டு இன்னொரு பக்கம் சித்ரா கௌதமும் இஷ்டம் இல்லாத சாப்பிட்றாங்க. உள்ளே வந்து உட்காந்ததோ கௌதமுக்கு வாமிட் வர மாதிரி ஆகுது. அவர் வாமிட் பண்ணிட்டு வராரு. அவங்க அம்மா வந்துடுறாங்க. என்னடா வாமிட் பண்ணுறதா ஒத்துக்கலையான்ட்டு. ஆமாம் இவன் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் கவனிக்காது இருக்கிறான்ட்டு ஐஸ்வர்யாவுக்கு சித்ரா திட்டுறாங்க. ஆமாம் இவர் இத்தனை நாள் கெட்டது சாப்பிட்டு இருந்தாரு, இப்போ நல்லது சாப்பிடாது எப்படி ஒத்துக்கொண்டுறாங்க, இவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அதை விட்டுட்டு நீ பேசிக்கிட்டு இருக்கியான்ட்டு. உங்களுக்கு பிடிக்கலன்ற விஷயத்தை நான் போயிட்டு தாத்தா கிட்ட சொல்லிட்டு வரேன்ட்டு ஐஸ்வர்யா கிளம்புறாங்க. அதே நேரத்தில் ஆமாம் தாத்தாவோட சப்போர்ட்டால் தான் நீ உன் தங்கச்சி அந்த இடத்துல ஆட்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு இதெல்லாம் எங்களோட தலையெழுத்துன்ட்டு சித்ரா போயிடுறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் உள்ளே போனாக்கா இதெல்லாம் சாப்பிட வேண்டி வரும், இங்கே இந்த பழக்கிங்கன்றாங்க. அதை கேட்டது இவர் ஷாக்கா வர்றாரு, தெரிஞ்சு பேசுகிறல தெரியல பேசலான்ட்டு அவர் முழிக்கிறாரு. மகாலட்சுமிக்கு சூர்யா நன்றி சொல்கிறாரு. இதை நான் தாத்தாவுக்காக தான் பண்ணேன், நீங்கள் சொல்கிறதுக்காக எதுவும் பண்ணலன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இவங்க அந்த சமையல் கட்டுக்கிட்ட நின்று அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ எங்கள் தாத்தாவுக்கு இந்த மாதிரிலாம் சிறுதானியம் நீ பண்ணுவி, அந்த மாதிரி தான் பண்ணி போட்டேன், எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டாங்கன்றாங்க. இன்னும் 10 நாளில் விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக பரிகாரம் பண்ண போகிறாங்கம்மா, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதான் அவங்க அங்கே ஷாக் ஆகுறாங்க. மகாலட்சுமி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்புகிறாங்க. அந்த இடத்துல ராஜலட்சுமி வந்து நிற்கிறாங்க. என்ன சூர்யாவோட பேரை சொல்லிங்க, நீ நல்ல மாதிரி நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, நீ பண்ணதெல்லாம் நாங்களாம் மறக்க மாட்டோம், தாத்தா வேணா நம்பலாம், ஆனால் எப்பயுமே நானும் சூர்யா உன்னை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லும்போது இவங்க சொல்கிறாங்க, நான் இந்த வீட்டை விட்டு போவேன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நான் போகிற வரல என்னோட கடமையை நான் செய்யத்தான் செய்வேன்ட்டு இவங்க சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க ஷாக் ஆகுறாங்க. இதே நேரத்தில் உட்காந்து அசந்து தூங்கிடுறாங்க கோடீஸ்வரி. அவங்க கனவு கண்டுறாங்க. பிரபாவும் விஜயும் கல்யாண கோலத்தில் வந்து நிற்கிறத பார்த்து இவங்க ஷாக் ஆகிட்டே தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறாங்க. இந்த கனவு பழிச்சிட்டா என்ன பண்ணுறது, குடும்ப மானெல்லாம் போயிடும், அதுக்கப்புறமா பொண்ணுங்களோட ரெண்டு வாழ்க்கை பாதிக்கப்படும், நான் கண்ட கனவு எதுவும் பழிச்சிடக்கூடாது, தூங்கினா தானே எனக்கு கனவு வரும்ன்ட்டு இவங்க உக்காந்துக்கிட்டே இருக்காங்க. பொழுது விடிஞ்சு ஃபோட்டோ ஒன்று கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு கௌதம். இந்த ஃபோட்டோவை வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்க்கணும். அந்த நேரமாக பார்த்து சூர்யா இறங்கி வராரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.